அங்கத் ரொம்ப கவலையோட இருந்தாரு. தன்னோட பொண்ணு சிருஷ்டியை தேடுறதுக்காக அவர் எந்த ஒரு மார்க்கெட்டையோ இல்லை எந்த ஒரு ஏரியாவையும் விட்டு வைக்கல. ஆனா இப்போவும் அந்த பொண்ணு அவர் கையில கிடைக்கல. அப்புறம் இந்த பக்கம் சிருஷ்டி ரொம்ப அமைதியா தன்னோட வீட்டை நோக்கி போய்கிட்டு இருந்தா. அவ அந்த தலைய காட்டுல தூக்கி வீசி எறிஞ்சா. அப்புறம் அவளோட வீட்டுக்கு போயிட்டா. அம்மாடி சிருஷ்டி, நீ எங்கம்மா போயிட்ட? உங்க அப்பா எவ்வளோ கவலையா இருக்காரு தெரியுமா? உன்னை தேடிக்கிட்டு போயிருக்காரு. அவர் இன்னும் திரும்பி வரல. அம்மி, நான் தான் உங்ககிட்ட சொல்லிட்டு போனேன்ல, அப்பு எதுக்கு தேவையில்லாம கவலைப்படுறாரு? அவர் வந்துட்டாருன்னா அவர்கிட்ட நீங்க விஷயத்த சொல்லுங்க, அதாவது நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னு. அவ தன்னோட ரூமுக்கு போயிட்டா. அப்புறம் அமைதியா படுத்து தூங்கிட்டா. சிருஷ்டி மேல யாரோட ஆத்மாவும் நிச்சயம் இருக்கு. அவ எதுக்காக இவ்வளோ வித்தியாசமா நடந்துக்கிறாங்க? நம்மள அவ அம்மி அப்புன்னு கூப்பிடுறா, சல்வார் கமீஸ் வேற போடுறா. அது மட்டும் இல்லாம அவ மேல மாமிசம் மீன் வாடெல்லாம் அடிக்குது.
நமக்கு புது இடம், புது நகரம், நம்ம யார்கிட்ட போய் உதவி கேட்கறது?
காலையில குஞ்சன் பூஜை பண்ணா. அதுல குடும்பத்துல சேர்ந்தவங்க எல்லாரும் இருந்தாங்க. ஆனா சிருஷ்டி அவளோட ரூம்ல உட்காந்துருந்தா. ராத்திரி எல்லாரும் ஹால்ல உட்காந்துருந்த போது அப்ப யாரோ துவா பண்ற சத்தம் அவங்களுக்கு கேட்டுது.
ஏய் கடவுளே, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? யார் இந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்க? இந்த சத்தம் வீட்டுக்கு பின்னாடி இருந்து வருதே.
அவங்க மூணு பேரும் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற பால்கனிக்கு போனாங்க. அந்த வெள்ளை சல்வார் கமீஸ் போட்டிருந்த லேடியோட ஒரு மால்வியை அவங்க பார்த்தாங்க.
இன்னைக்கு மட்டும்தான் என்னால் அவளை அவளோட உண்மையான உலகத்துக்கு அனுப்பி வைக்க முடியும். ஆனால் நீ என்ன சொல்கிறன்னா, அவளை யார் கடத்திட்டு போனாங்கன்னு உனக்கு தெரியாதுன்னு சொல்கிற.
முந்தா நாள் நானே இங்க வந்திருந்தேன். அப்போ அவன் அந்த சவப்பட்டிக்குள்ள தான் இருந்தான்.
சரி, உனக்கு இந்த விஷயம் தெரியாதுன்னா எனக்கு ஒரு விஷயம் சொல்லு, இங்கே வந்தது யாரா இருக்கும்?
இதை கேட்டதும் மோஹித் பயந்து போய் நடுநடுங்கினான். மோஹித், என்னாச்சு பக்கண்ணா? நீ எதுக்காக இவ்வளோ பயந்து போயிருக்க?
மம்மி, சிருஷ்டி அக்காவும் நானும் அந்த வீட்டுக்கு உள்ளே போயிருந்தோம்.
மம்மி, இந்த வீட்டுக்குள்ள நானும் சிருஷ்டி அக்காவும் போனோம்.
அப்புறம் அங்கே எங்களுக்கு ரொம்ப பயங்கரமான பயமுறுத்துகிற விஷயங்கள் எல்லாம் நடந்துச்சும்மா.
அப்போ அந்த இடத்துல எங்களுக்கு பயங்கரமா அப்புறம் வித்தியாசமான நிகழ்வெல்லாம் நடந்தது. அங்கத்கிட்டயும் குஞ்சன் கிட்டயும் மோஹித் நடந்த விஷயங்களை சொன்னான்.
ஓ my God. வா குஞ்சன், நம்ம இப்போவே போயிட்டு இவங்க கிட்ட பேசலாம். இவங்க மட்டும் போயிட்டாங்கன்னா நம்ம சிருஷ்டிக்கு என்ன ஆகும்னே தெரியாது.
அங்கத் சொன்ன உடனே அவங்க மூணு பேரும் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கோட்டைக்கு போனாங்க. அந்த மால்வியும் அந்த லேடியும் அங்கதான் நின்றுட்டு இருந்தாங்க.
நீங்களாம் யாரு? நீங்கள் இவ்வளோ நேரம் யாரை தேடிட்டு இருக்கீங்களோ அது எங்களோட பொண்ணு சிருஷ்டி தான். இங்கே முன்னாடி இருக்கிற வீடு எங்களோடது. அப்புறம் எங்களோட பொண்ணு சிருஷ்டி இந்த ரூமுக்குள்ளே போயிருக்கா. அதுக்குள்ளே தான் அந்த சவப்பெட்டி இருந்துச்சு. ஒரு கன்னி பொண்ணா? இது ரொம்ப பெரிய பிரச்சனையாச்சே. நீங்கள் ப்ளீஸ் எங்களை பயமுறுத்தாதீங்க. தயவு செஞ்சு இதெல்லாம் என்ன நடக்குதுன்னு சொல்லுங்கள்.
என்னோட பேரு ஷபானா. அப்புறம் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிற விஷயம் இருக்கே, அது போன வருஷம் நடந்தது. நான் இங்கே தான் என் குடும்பத்தோட தங்கியிருந்தேன். என்னுடைய புருஷன் ஷாஜித், அப்புறம் என் பொண்ணு சனா. சனா எங்களோட ஒரே பொண்ணு. அதனால அவ எங்களுக்கு ரொம்பவே செல்லமாக இருந்தா. அவ பார்க்க ரொம்ப அழகாக இருப்பா. அப்புறம் அவளோட தலைமுடியும் ரொம்ப நீளமாக இருக்கும். சாயந்தரம் ஆனதும் அவளுடைய தலையை விரிச்சு போட்டுட்டு இருப்பா. அப்புறம் எதிர்க்க இருக்கிற பார்க்குக்கு சுத்த போவா. அம்மாடி சனா, உன் இஷ்டப்படி அந்த பார்க்குக்கு சுத்துறதுக்காக போற, அப்புறம் உன் தலையையும் விரிச்சு போட்டு வச்சிருக்க. வயசு வந்த அழகான பொண்ணு, அதுவும் நீளமான தலைமுடி உள்ளவ சாயந்தர சமயத்துல தனியா சுத்துறதுக்கு போனான்னா அவங்க மேல இஃப்ரித்துக்கு மோகம் வந்துடும். இந்த இஃப்ரித் யாரு மம்மி? ஜின் பல விதங்கள்ல இருப்பாங்க. அதுல ஒருத்தன் தான் இஃப்ரித் ஜின். பெண்கள் தலைமுடியை விரிச்சு வச்சிருந்தாங்கன்னா அதை விருந்துன்னு நினைச்சுப்பான். அப்புறம் அவன் அந்த பொண்ணு மேல மோகமாயிடுவான். அப்புறம் அந்த பொண்ணை எப்பவும் தனியா விட மாட்டான். அம்மி, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன். அதுவும் நல்லபடியா வரேன். எனக்கு எதுவும் ஆகாது. அவ தனியா சுத்தி பார்க்க போனா. அப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் வீட்டுக்கு வந்தா. ஆனா அவ முன்ன விட ரொம்ப மாறி இருந்தா. அவ ஒருத்தி அஞ்சு பேரோட உணவை மொத்தமா சாப்பிடுவா. யார்கிட்டயும் சரியாலாம் பேசவே மாட்டா. ரூம் மூடிக்கிட்டு தனியாவே இருப்பா. அப்புறம் அவ தனக்கு தானே பேசிக்கிட்டு இருப்பா. ஒரு நாள் நாங்க இந்த மால்வி ஐயாவை கூப்பிட்டோம். அன்னைக்கு அவர் சனா மேல இருந்த இஃப்ரித் ஜின்னோட ஆத்மாவை விரட்டினாரு. அப்புறம் நாங்க இந்த வீட்டை விட்டு போயிட்டோம். அப்புறம் மால்வி ஐயா அதை ஒரு சவப்பெட்டியில அடைச்சிட்டாரு.
சவப்பெட்டிக்குள்ளே போட்டு மூடிக்கிட்டாளா? ஆனால் எதுக்கு? ஒரு மந்திரவாதி தான் ஒரு வருஷத்துக்கு அவளை அந்த சவப்பெட்டியில் கைது பண்ணி வச்சாரு. அப்புறம் மாசத்துல ஒரு நாளைக்கு அவளுக்கு ஒரு ஆடையும் பலி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இதில் கண்டிஷன் என்னன்னா, அந்த ராத்திரியை தவிர வேற எப்போ இந்த வீட்டுக்குள்ளே யார் வந்தாலும் அவ அந்த சவப்பெட்டியை விட்டு விடுதலை ஆயிடுவா. உன்னோட பொண்ணு இங்கே வந்திருக்கான்னா ஒரு விஷயம் உறுதியாயிடுச்சு. உன்னோட பொண்ணுக்குள்ள இப்போ அந்த காதலன் தான் இருக்கான். ஒருவேளை அது ஒரு ஜின்னா இருந்தா இப்போ வரைக்கும் எதுக்காக அவன் ஒரு பொண்ணு உடம்புக்குள்ளேயே இருக்கான்னு சொல்லுங்க. அவன் அவனோட அடையாளத்தை மறைச்சிக்கணுங்கிறதுக்காக தான் இப்படி பண்ணிட்டு இருக்கான். அவன் என்ன நினைக்கிறான்னா, யாரெல்லாம் சிருஷ்டிக்கு பக்கத்தில் இருக்காங்களோ அவங்க யாருக்குமே அவளுக்குள்ள அவன் இருக்கான்னு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறான்.
பாபா, இப்ப நாங்க சிருஷ்டியை எப்படி விடுவிக்கிறதுன்னு தயவு செஞ்சு சொல்லுங்க.
இது போல சிருஷ்டி அவளோட ரூம்ல உட்காந்துருந்தா. அப்பதான் ஜன்னல்ல யாரோ தட்டினாங்க. சிருஷ்டி எழுந்தா, கதவை திறந்தா. அப்ப எதிர்க்க ஒரு ஆள் நின்றுட்டு இருந்தான்.
ஹலோ, என்னோட சர்ப்ரைஸ் எப்படி இருக்கு டார்லிங்?
அவ அவனை வித்தியாசமா பார்த்துக்கிட்டே இருந்தா. அந்த பையன் ஜன்னல் வழியா வீட்டுக்குள்ள வந்தான்.
அட, நீ என்ன பார்க்கறத பார்த்தா உனக்கு என்ன தெரியாத மாதிரி இருக்கே. உன்னை ஹக் பண்ணி எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியும்ல?
அவன் உடனே சிருஷ்டிய கட்டி அணைச்சான். ஏன் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றீங்க? இந்த மாதிரியெல்லாம் நீங்க என்னை தொடக்கூடாது.
அட, நான் தான் உன்னோட சுஷாந்த். உனக்கு என்ன ஆச்சு?
அப்போதான் சிருஷ்டிக்கு நேர் பின்னாடி அந்த இஃப்ரிட் ஜின் நின்றுட்டு இருந்தது தெரிஞ்சது. அது தன்னோட பயங்கரமான கண்ணோட சுஷாந்தை பார்த்துக்கிட்டு இருந்தது. திடீர்னு அந்த இஃப்ரித் சிருஷ்டியோட உடம்புல போய் நுழைஞ்சிடுச்சு. அப்புறம் அவ சுஷாந்தை கட்டி அணைச்சா. கட்டி அணைச்சதுமே சுஷாந்துக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அவனோட அலறல் சத்தம் வீட்டுக்கு வெளியில வரைக்கும் எதிரொலிச்சுது.
அட, இது யாரோட சத்தம்? எல்லாரும் சீக்கிரம் வாங்க.
இப்ப எல்லாருமா சேர்ந்து வீட்டுக்குள்ள ஒன்னா நுழைஞ்சாங்க. அங்க இருக்கிற நிலைமைய பார்த்துட்டு அவங்க எல்லாமே அதிர்ச்சி ஆனாங்க. அவங்களோட கண்கள்லாம் பயத்துல உறைஞ்சு போயிருந்தது. சுஷாந்தோட பணம் ரொம்ப மோசமான நிலையில கீழே தரையில விழுந்திருந்தது. அப்புறம் சிருஷ்டி கட்டில்ல ரொம்ப நிம்மதியா உட்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்தா.
அந்த பொண்ணை விட்டுடு இஃப்ரித்.
இப்படி சொல்லிட்டு மால்வி ஐயா தன்னோட பையில இருந்து பச்சை நிறத்துல ஒரு பாட்டில் எடுத்தாரு. அப்புறம் அந்த பச்சை தண்ணியால அவளோட கட்டில சுத்தி தெளிச்சாரு.
மந்திரவாதி, நீ மறுபடியும் வந்துட்டியா? என்னை தொல்லை பண்றதுக்கு வந்துட்டியா? இந்த குழந்தைய விட்டுடு, இல்லைன்னா அது உனக்கு நல்லது கிடையாது. என்னால் என்ன பண்ண முடியும்னு இப்பவே உனக்கு காட்டுறேன் பாரு.
இப்படி சொல்லிட்டு சிருஷ்டி கண்ணை மூடிக்கிட்டு சில மந்திரங்களை சொன்னா. அப்புறம் அவ பெட்டு மேல தானாவே காத்துல பறந்தா. அந்த வட்டத்தை விட்டு அவ வெளியில வந்தா.
<laughs> நான் இப்போ கிளம்புறேன்.
அவ ரொம்ப வேகத்தோட அங்கிருந்து போனா.
அந்த கோட்டைக்கு உள்ளதான் அவனை கைது பண்ணி வைக்க வேண்டிய சவப்பெட்டி இருக்கு. ஒருவேளை அவன் அந்த சவப்பெட்டியை கொளுத்திட்டான்னா நம்மளால எப்பவும் அவனை சிருஷ்டியிலிருந்து பிரிக்கவே முடியாது. சீக்கிரமா அங்கே போய் அவனை தடுத்து நிறுத்துங்க.
எல்லாரும் அதே கோட்டைக்கு ஓடினாங்க. ஆனா அங்க ரொம்ப வித்தியாசமான அமைதி நிலவிருந்தது.
அவன் இங்கே தான் வந்திருப்பான். இங்கே தான் வந்து எங்கேயாவது மறைஞ்சிருப்பான்.
எல்லாரும் ஒன்னா பார்த்தாங்க. மேல சீலிங்ல சிருஷ்டி ஏதோ பள்ளி மாதிரி ஒட்டிக்கிட்டு இருந்தா.
நான் இங்கே இருக்க முட்டாள்களே.
இப்படி சொல்லிட்டு திடீர்னு அவ மால்வி மேல குதிச்சா. மால்வி தன்னோட கையில வச்சிருந்த அந்த பாட்டில் இருந்த எல்லா தண்ணீரையும் அவ மேல தெளிச்சாரு.
அதனால கத்திக்கிட்டே அவ அந்த இடத்த விட்டு அதே சவப்பெட்டி இருக்கிற ரூமுக்கு போயிட்டா. அந்த சவப்பெட்டிக்கு நேரா ஒரு ஜன்னல் இருந்தது. அப்புறம் எதிர்க்க சிம்னியில நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருந்தது.
இப்போ பாரு, நான் இந்த சவப்பெட்டியை உங்கள் எல்லார் கண்ணு முன்னாடியும் இப்போ அழிக்க போகிறேன். அதுக்கப்புறமா உங்கள் யாராலையும் என்னை எந்த தொந்தரவும் பண்ணவே முடியாது.
இப்படி சொல்லிட்டு அவ எரிஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு கட்டையை எடுத்தா. அப்பதான் பயங்கரமா மின்னல் அடிச்சது. வெளியில மழை பெய்ய ஆரம்பிச்சது. அவ அந்த எரிஞ்சிட்டு இருக்கிற கட்டையை எடுத்துக்கிட்டு சவப்பெட்டியை நோக்கி போய்கிட்டு இருந்தா.
நீ இப்படி பண்ணுறதுக்கு நான் அனுமதிக்கவே மாட்டேன்.
மால்வி ஐயா ஏதோ மந்திரங்களை படிக்க ஆரம்பிச்சாரு.
இதை படிக்கிறத நிறுத்து. ஆ, ஆ.
அது அந்த சவப்பெட்டிக்கு நெருப்பு வச்சது. அப்புறம் பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சது. அப்பதான் அங்கத் எதிர்க்க இருந்த ஜன்னல் கதவை திறந்தாரு. அப்புறம் அது மூலமா அந்த அறைக்குள்ள வேகமான புயல் காத்து அப்புறம் மழை தண்ணியும் உள்ள வர ஆரம்பிச்சது. சவப்பெட்டியில எரிஞ்சிட்டு இருந்த நெருப்பு மொத்தமா அணைஞ்சிடுச்சு.
இல்லை,
அவ மால்வி மேல பாயறதுக்கு நினைச்சா. ஆனா அப்பதான் மால்வி ஐயா சொன்னாரு,
இப்போ என்னோட வேலை முழுசா நிறைவேறிடுச்சு. நீ இந்த உலகத்தை விட்டு உன் உலகத்துக்கு போ. அப்புறம் இந்த பொண்ணை நிம்மதியாக இந்த உலகத்தில் வாழ விடு. அவளோட சூழ்நிலை சரியில்லை, சரியில்லை. அவளை திரும்பவும் அவளோட உலகத்துக்கு வரவிடு.
அந்த சவப்பெட்டிக்குள்ள இருந்து வெளிர்னு ஒரு ஒளி வந்தது. அதை பார்த்துட்டு சிருஷ்டிக்குள்ள இருந்த இஃப்ரித் கத்த ஆரம்பிச்சான்.
இல்லை, நான் எங்கேயும் போக மாட்டேன்.
வெள்ளை நிறத்துல ரெண்டு நீளமான கைகள் சவப்பெட்டியிலிருந்து வெளியே வந்தது. அப்புறம் அது சிருஷ்டியோட கழுத்தை போய் பிடிச்சது.
ஆ!
அப்போதான் சிருஷ்டியோட உடம்புல இருந்து இஃப்ரித் வெளியே வந்தான். அப்புறம் அதோட பயங்கரமான உருவத்தை பார்த்து அங்க எல்லாரும் பயந்துட்டாங்க.
ஆ!
சிருஷ்டியும் அவனை பார்த்து ரொம்ப பயந்து போனான். அப்பா! அப்புறம் கத்திக்கிட்டே அவ அங்கத்துக்கிட்ட வந்தா. அங்கத்தை அவளை தோல்ல சாச்சிக்கிட்டாரு. அந்த கைகள் இஃப்ரித் ஜின்ன அந்த சவப்பெட்டிக்குள்ளே இழுத்துது. அதுக்கப்புறம் அந்த சவப்பெட்டி தானாவே மூடிக்கிச்சு. திடீர்னு நாலாபுறமும் ரொம்ப அமைதியாயிடுச்சு.
இங்க பாருங்க சாமி, இப்போ அவன் இந்த சவப்பெட்டிக்குள்ளே தான் இருக்கானா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக அந்த ஜின் இந்த சவப்பெட்டிக்கு உள்ளதான் ஜின் உலகத்தோட கதவை திறந்திருக்கும். அவன் இப்போ இந்த சவப்பெட்டி வழியா அவனோட உலகத்துக்கே திரும்பி போயிட்டு இருப்பான். இன்னும் ஒரு மாசத்துக்கு இந்த சவப்பெட்டியை யாரும் திறக்காம இருக்கிறது தான் நல்லது. இல்லைன்னா அவன் மறுபடியும் இந்த உலகத்துக்கு திரும்பி வந்துடுவான்.
இப்போ எல்லாரும் அந்த கோட்டையை விட்டு வெளியே வந்துட்டாங்க. மால்வி ஐயா மறுபடியும் அந்த கதவுல ரக்ஷை கயிறுகளை கட்டினது மட்டும் இல்லாம இந்த தடவை ஒரு பூட்டையும் போட்டாரு.
அப்புறம் மறுநாளே அங்க தன்னோட குடும்பத்தை கூட்டிக்கிட்டு இன்னொரு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆயிட்டாரு. சிருஷ்டி இப்போ குணமாயிட்டா. ஆனா அந்த ஜின்னோட பயங்கரமான முகம் அவளால அநேகமா மறக்கவே முடியாது. அப்புறம் அந்த சவப்பெட்டி ராத்திரி சமயங்கள்ல சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும்.
இந்த சவப்பெட்டியை யார் திறக்கிறாங்களோ நான் அவங்களுக்கு நிறைய செல்வங்கள் கொடுப்பேன். அவங்கள சந்தோஷமா பார்த்துக்குவேன். <laughs>